ஒரு பொண்ணை விரும்புகிறேம்மா, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், ஆனால் அந்த பொண்ணு என்னை விரும்பலை, அந்த பொண்ணு எனக்கு வேணும், அதுக்கு நான் என்ன செய்யணுமோ நான் செய்கிறேன், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன், ஏன்னா எனக்கு அப்பா எனக்கு. வணக்கம் அக்கா எல்லாருக்கும், எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது இடுமருந்து, வசிய மருந்து நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கிராமப்புறத்தில் அதிகமாக பேசப்படக்கூடியது இந்த வசியம்ன்ற ஒரு சொல். எல்லாருமே பேசுவாங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையில் இருக்காங்க, அம்மா அப்பா கூட பேசலை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக எடுத்த எடுப்புக்கு ஒரு சொல் சொல்கிறாங்க அப்படின்னா, என் பிள்ளைய வசியம் பண்ணிட்டு அதனால சந்தோஷமாக இருக்காங்க, எங்கள் கூடையெல்லாம் பேச மாட்டுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சொல் சொல்லுவாங்க. அதே போல் மனைவி கணவனுக்கு வைக்கிறது, இப்படி உறவுகளுக்குள்ள ஒரு ஒற்றுமைக்காக நினச்சி வைக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சூழலுக்காக வசியம் என்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வசியம் இருக்காமா, அப்படி ஒரு சொல் இருக்கா, அந்த மாதிரி வசியம் பண்ணுறவங்க இருக்காங்களா, அது பலிதமாகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு நூறாக இந்த வசிய மருந்து என்று சொல்லக்கூடிய இடுமருந்து காலங்காலமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை சரியான முறையில் அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது பலிதமாகும். எவ்வளோ நாளைக்கு பலிதமாகும்னா அந்த மருந்துக்கு தகுந்த எஃபெக்ட் எவ்வளோ நாள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். எல்லா நாளும் அது பயன்படுமா அப்படின்னா கிடையாது, அது ரொம்ப கஷ்டம். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அந்த மருந்து வயிற்றுக்குள்ள வலியை கொடுக்கும், வயிற்றுல இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனைகளை கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்ற ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த இடுமருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வசிய மருந்துக்கு இருக்குது. இந்த வசிய மருந்துலேயே ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, இந்த குலதலையெல்லாம் பேர் சொல்லாத குலைகளை பறிச்சுட்டு வந்து அது கூட எது ஏதோ பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சி கொடுப்பாங்க இல்லையா, அது ஒரு வகை. ரெண்டாவதாக தலைச்சான் பிள்ளை, ஆண் பிள்ளை வந்து பிறந்து இறந்த, புதுசாக பிறந்து இறந்திருக்கக்கூடிய தலை பிள்ளை ஆண் பிள்ளையா இருக்கணும். அப்படிப்பட்டவங்களுடைய மண்டையோடு நிறைய ஆஸ்பத்திரியெல்லாம் சொல்லி வச்சு லிங்க் வச்சுருப்பாங்க. நிறையா சாமியார்களையெல்லாம் சொல்லி வச்சு லிங்க் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது இறந்தா எனக்கு தகவல் கொடு அப்படின்னு சொல்லி அவங்க போய் தோண்டி அந்த மண்டை மட்டும் எடுத்துக்குவாங்க. அது கூட நிறைய பொருளெல்லாம் வச்சு அரைச்சி மருந்து வைக்கிறதும் இருக்குது. இது எல்லாமே சரியா அப்படின்னு கேட்டால் நூற்றுக்கு நூறு பாவங்கள் சேர்க்கக்கூடியது. அந்த காலங்களில் எதுக்காக இந்த விஷயம் கண்டுபிடிச்சு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் அதிகரிச்சுட்டு இருந்துதான். அப்பதான் வந்து இந்த விஷயம் வெளியில வந்தது. இப்போ இல்லை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் வீட்டிலேயே வந்து செஞ்சு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துடுது, பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த கொலை தெரியும். அந்த கொலை வந்து அரைச்சு அதை என்ன முறையில கொடுக்கணுமோ அந்த முறையில கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்ப காலப்போக்குல அது என்ன ஆயிடுச்சுன்னா தவறான முறைகளுக்கு வந்து நிறைய பயன்பட்டுக்கிட்டே இருக்கு. அது உண்மையாமா அப்படின்னு கேட்கும்போது நூறு சதவீதம் உண்மைதான்.
இன்னும் நிறைய பேர் அந்த மாதிரியான காரியங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதற்குரிய பாவங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவு தங்குங்களா, அது பெரிய பாவம். சரியான ஒரு விஷயத்துக்கு ஒரு வழிகாட்டியா ஒரு வாழ்க்கைக்கான ஒரு ஒளியேற்று விதமாக செய்யும்போது அது பரவாயில்லை. ஒரு கணவர் வழி தவறி போறாரு, ஒரு மனைவி வழி தவறி போறாங்க, அவங்கள ஏதோ ஒரு சூழல் அவங்கள மயக்கிறது, அதை வந்து நீக்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறது ஒரு வகை, அதை நீக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில அவங்கள நம்ம வசியப்படுத்திக்கணும். இன்னொருத்தருடைய கணவன் இன்னொருத்தருடைய மனைவி இப்படி வந்து தவறான ஒரு செயல் செய்யறதுங்கிறது பாவம். சிறிது காலத்திற்கு முன்னாடி நம்ம தேனியில தான் ஒரு பையன் வந்தார், காலேஜ் படிக்கக்கூடிய பையன். ஒரு பொண்ணை விரும்புகிறேம்மா, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், ஆனால் அந்த பொண்ணு என்னை விரும்பலை, அந்த பொண்ணு எனக்கு வேணும், அதுக்கு நான் என்ன செய்யணுமோ நான் செய்கிறேன், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன், ஏன்னா எனக்கு அப்பா எனக்கு செயின் மோதிரம்லாம் போட்டு விட்டுருக்காரு, அதில் ஏதாவது ஒன்று விற்றுட்டு காணா போச்சுன்னு கூட சொல்லி நீங்கள் கேட்குற பணத்தை தரேன், எனக்கு அதை பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி, அது அதுக்குரிய ஒரு இடம் இந்த இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அது மாதிரி பண்ணக்கூடாது, அது பாவம், கொஞ்ச நாள்ல அது வேற வகையில உனக்கு துன்பத்தை கொடுக்கும்னு சொல்லி எடுத்து சொல்லி அனுப்பணும். அவர் வேற எங்க போய் மாட்டினாரு அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆக வசிய மருந்து உண்மை. வசிய மருந்து செய்வதுங்கிறது பாவ கணக்குல சேரும். ஒரு குடும்பத்தை ஒன்று சேர்க்க தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஒரு வழிமுறை. சித்தர்களினுடைய ஏட்டுல இருக்கு இந்த இடுமருந்து பற்றிய விஷயங்கள் இருக்கு. சரிம்மா, இந்த வசிய மருந்து வந்து இருந்தா எங்களுக்கு என்ன விதமான பாதிப்பு வரும், எப்படி தெரியும் அப்படின்னா, சில பேர் நல்ல வகையில குடும்பத்துல இருந்துகிட்டே கூட தவறான உறவுகளோடையும் இருப்பாங்க. அப்ப நம்ம இதை எப்படி கண்டுபிடிச்சுக்கிறது அப்படின்னா, உடல் ரீதியாக சிறிது காலத்திலேயே காமிச்சு கொடுத்துரும். தீராத வயிற்று வலி வந்துடும், நல்லா சாப்பிட முடியாது. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணை சுத்தி கருவளையங்கள் எல்லா நேரமும் அவங்களுக்கு கருவளையம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து மருந்து இருந்தாலும் கண்ணை சுற்றி கருவளையம் வரும், வயிறு வலிக்க ஆரம்பிக்கும், சரியாக சாப்பாடு எடுத்துக்க மாட்டாங்க, குடும்பத்தார்களை விட்டு எப்பவுமே தனித்து இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. இந்த மாதிரியான செயல்கள் ஒரு அறிகுறியாக நமக்கு தெரியும் போது கண்டிப்பாக அதை வெளியே எடுத்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இல்லைன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்புகளை வந்து புண்ணாக்கிடும், ரொம்ப கஷ்டமா போயிடும். எப்படிமா எடுத்துக்கலாம்? எங்கேயும் போக வேண்டாம், வீட்டில் இருந்துக்கிட்டே எடுக்கலாம். ஆனா இந்த மருந்தை எடுப்பதற்கு யாருக்கும் எந்த விதமான நோய் நொடிகள் இருக்கக்கூடாது, மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஆரோக்கியமான உடம்பா இருந்தா மட்டும் நம்ம இந்த முறை பயன்படுத்தலாம். ஒண்ணுமே இல்லை, ஒரு இரநூறு கிராம் நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெயில ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு மூணு தகுனியா அதிகாலையில எந்திரிச்சு ஒரு மூணு தடவையா அந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும்.
இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த முறையை பண்ணணும் அப்படின்னா அடிவகத்திலிருந்து என்ன விதமான தீங்கு உள்ளே இருந்தாலும் வெளியே கொண்டு வந்துடும். வாந்தி வழியாகவும் வரும், பேதி வழியாகவும் வெளியே போயிடும். சரி அம்மா இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாதுமா, ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை விட எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம வெண்பூசணி இருக்கு இல்லையா, அந்த வெண்பூசணி சாறு ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க. ஆட்டுப்பால் ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கங்க. இந்த வெண்பூசணி ஆட்டுப்பால், இந்த ஆட்டுப்பாலை நல்லா காய வைங்க. ஒரு அரை டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி காய வச்சுடுங்க. காய வச்சுட்டு அந்த பாலை வடிகட்டிட்டு இந்த வெண்பூசணி சாறு அந்த பாலோட கலந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் கலந்து வெறும் வயிற்றுல தொடர்ந்து ஒரு வாரம் கொடுத்து பாருங்க. எல்லா மருந்தும் ஓடியே போயிடும். இது நல்ல சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் முன்னாடி சொன்னது அறவே ஒரே நாளையில அது அகன்று போயிடும். இந்த ரெண்டாவது சொன்னது ஒரு வார கணக்குக்கு நம்ம செய்யும் போது சிறிது சிறிதாக நம்ம உடம்பை விட்டு அது அகன்று போயிடும். ஆக இன்னைக்கு வந்து நீங்க கேட்ட கேள்வி வசிய மருந்தை பத்தி கேட்டிருந்தீங்க. அதற்கான தெளிவான விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். இன்னும் அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.